ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் பதினான்கு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பகிர்ந்து கொள்ளுதல், கொடுத்தல், பற்றின்றி இருத்தல் ஆகியவற்றால் கிடைக்கும் மகிழ்ச்சிக்கு இணையான மகிழ்ச்சி வேறு எதுவும் இல்லை என்பதை ஸ்ரீ சத்யசாயி சேவா நிறுவனங்களின் சமிதிகள் ஒரு முன்னுதாரணமாக தனிப்பட்ட சாதனாவின் மூலமாக வலியுறுத்த வேண்டும். குழந்தைகளின் நடத்தையை கவனித்தால் இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளலாம். அவர்கள் மகாத்மாக்கள் போன்று பற்றற்றவர்கள். குழந்தையின் சட்டைப்பையில் உள்ளவற்றை பாருங்கள். சில கூழாங்கற்களோ கண்ணாடி துண்டோ மரக்குச்சியோ அல்லது பூவோ இருப்பதை நீங்கள் காணலாம். பெரியவர்கள் பணக்கட்டுகளில் இருந்து பெறுவதை விட அதிகமான மகிழ்ச்சியை குழந்தை இவற்றிலிருந்து பெறுகிறது. குழந்தைகள் அவற்றை தாங்களே வைத்து கொள்ளவோ அல்லது பிறருக்கு தர மறுக்கவோ விரும்புவதில்லை. அது எதிர்காலத்திற்காகவோ அல்லது செல்வந்தர் என புகழ் பெற வேண்டும் என்ற மகிழ்ச்சிக்காகவோ சேர்த்து வைத்துக் கொள்வதில்லை. குழந்தையின் உடல் அழுக்காக இருக்கலாம், ஆனால் அதன் மனமோ அப்பழுக்கற்றது. பெரியவர்கள் உடல் சுத்தத்தில் மிதமிஞ்சிய கவனம் செலுத்துகிறார்கள், ஆனால் அவர்களின் மனங்களோ ஆசை, வெறுப்பு, பொறாமை மற்றும் அடைசேறு தாங்கிய சாக்கடை குழிகளாக உள்ளன. தெய்வீக அருளுரை, நவம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. குழந்தையின் அப்பாவித்தனத்தில் உலகின் பொய்கள், வஞ்சகங்கள் எல்லாம் இருக்காது. அதுவே மன தூய்மை. அந்த தூய்மையில்தான் சத்தியம் குடிகொண்டுள்ளது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.